Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரும் அஜித் தற்போது விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். இதைத் தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் AK63இல் நடிக்க உள்ளாராம். இந்த நிலையில் ரசிகர்களின் மனதிலிருந்து நீங்கா இடம் பிடித்துள்ள நடிகர் அஜித் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளாராம். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால்தான் தற்போது நடிகர் அஜித் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என கூறப்பட்ட நிலையில் அதெல்லாம் உண்மையில்லை, வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காகத்தான் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என அஜித்தின் மேனேஜர் சுரேஷ் சந்திரா கூறியுள்ளார். மேலும் வெளிநாட்டிற்கு படப்பிடிப்பிற்காக செல்ல விரும்புவதன் காரணமாக அதற்கு முன் இந்த வழக்கமான மருத்துவ பரிசோதனையை அஜித் மேற்கொண்டுள்ளார் என கூறியுள்ளார். விரைவில் அவர் வீடு திரும்பி விடுவார் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே அஜித் பல அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.